இந்த தீபாவளிக்கு சாஃப்டான ஜூஸியான மினி பாதுஷா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாகவும் கடையில் வாங்குற மாதிரி லேயர் லேயராக இருக்கும். செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். எல்லாருமே ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மினி பாதுஷா கிடைக்கும். கொஞ்சமாக சால்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் பேக்கிங் பவுடர், கா கப் அளவில் தயிர். எந்த கப்பில் நம்ம வந்து மாவு எடுத்தோமோ அதில் கா கப் தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உதிரி உதிரியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு ஒரு கா கப்புக்கு கம்மியாக தான் தண்ணி தேவைப்படும். ஒரு கப் மாவுக்கு நல்லா லேயராக வர மாதிரி பசைஞ்சிக்கோங்க. நல்லா பசைஞ்சிட்டு இழுத்து இழுத்து மேலே வச்சுக்கோங்க. அப்போ தான் லேயர்ஸ் வந்து சாஃப்டாக வர்றதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸ்டிச்சியாக வருது. இந்த மாதிரி இழுத்து இழுத்து திரும்ப திரும்ப மேலே வைங்க. இது ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிவிட்டு மாவை ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சு ஊற வச்சிடுங்க. பாதுஷா ரொம்ப சாஃப்டாக வரணும் அப்படின்னு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அதை இழுத்து இழுத்து திரும்ப மேலே வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாதுஷா சாஃப்டாகும். சில பேர் பொரிச்சதுக்கப்புறம் ஹார்ட் ஆகிடுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் மாவு வந்து கொஞ்சம் அழுத்தமும் அந்த அளவுக்கு நான் இழுத்து கொடுத்து நம்ம பசைஞ்சிருக்க மாட்டோம். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி பசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுஷான்றது சாஃப்டாக இருக்கும். இது ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் மூடி போட்டு கொஞ்ச நேரம் எடுத்துடலாம். அந்த கேப்பில் நம்ம ஜீரா ரெடி பண்ணிடலாம். ஜீராக்கு நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே கொதிக்கிட்டும். அந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா கரைஞ்சி நல்லா வந்துடும். உங்களுக்கு ஜீராவாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு கா கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை இப்போ ஊற்றிருக்க கா கப்பே போதும். இது கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீனி மேலே தூண மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வர்றதுக்காக பாகுது. இப்போ ஜீனி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா குங்குமப்பூ கொஞ்சமாக ரெண்டு பிஞ்ச் வந்து நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா தேவையில்லை, அது ஆப்ஷனல் தான். அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் குங்குமப்பூ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இது வந்து ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு இருக்கணும். லைட்டான கம்பி பதம். அந்த கம்பி பதம் இல்லாமல் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜீராவாகவே இருக்கும். நல்லா வந்து குலோப் ஜாமுன் இருக்க மாதிரி நல்லா ஊறிடும். இது வந்து ஜீனி வர மாதிரி வரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கம்பி பதம் எடுக்கணும். இப்போ மாவு இழுக்கும்போது நல்லா ஃப்ரீயாகவே வருது. திரும்பவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நல்லா இழுத்து இழுத்து விடுங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து மாவு நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு ஃப்ளஃபியாகவும் வரும். பிக்கும் போது ஹார்டாக இருக்காது பொரிச்சதுக்கப்புறமா. பொரிக்கும் போதும் கூட ஒரு டிப்ஸ் இருக்குது. மினி பாதுஷான்ற குட்டியாக மாவு எடுத்துக்கிட்டு சப்பாத்திக்கு நல்லா உருட்டுற மாதிரி உருட்டிக்கோங்க. ரவுண்டாக உருட்டிட்டு லைட்டாக தட்டிட்டு சென்டரில் ஒரு ஃபிங்கர் விட்டு சுற்றி விடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு கடையில் வாங்குற மாதிரி அந்த டிசைன் கிடைக்கும். உங்களுக்கு சில பேர் நினைப்பீங்க, இது சுற்றுனா வந்து கை உள்ள மாட்டிக்குதே, ஒட்டி வருதே நினைப்பீங்க. பரவாயில்ல, இது பார்த்திங்கன்னா ஷேப் உங்களுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட்டு பேக் சைடு திருப்பி வச்சு திரும்ப ஒரு ஹோல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குற மாதிரி உங்களுக்கு அந்த ஷேப் கிடைக்கும்.
பட்டன் பாதுஷான்னு சொல்லுவாங்க, மினி பாதுஷா. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயில் போடும்போது ரொம்ப ஹை ஹீட்டில் இருக்கக்கூடாது, லைட்டாக தொடுற சூடில் தான் இருக்கணும். எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா நம்ம உள்ளே போட்டதுமே பொரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பொரியலை லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பபிள்ஸ் தான் வர ஆரம்பிக்கும். இந்த தான் கரெக்டான ஸ்டேஜ். இதில் நம்ம எல்லா பாதுஷாவும் ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகும், லேயர் உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். ஹை ஸ்பீடில் வச்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து வேகாது, மேலெல்லாம் நல்லா செவந்துடும், ஹார்ட் ஆகிடும். எந்த அளவுக்கு ஸ்லோவாக வச்சு நீங்கள் குக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுஷான்றது சாஃப்டாக இருக்கும். இது குக் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் பத்து நிமிஷமாவது ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேகமாக பண்ணணுன்னு பண்ணாதீங்க, உங்களுக்கு ஹார்டாகிடும். சாஃப்டாக வரணும்னா லோலேயே வைங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுத்து மீடியமுக்கும் லோவுக்கும் சென்டரில் வச்சு நீங்கள் குக் பண்ணி எடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பாதுஷா ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும், ஹார்டாக இருக்காது. பாதுஷாவோட கலர் லைட் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. இப்போ நம்ம பாதுஷாவெல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இதை ஜீராவில் ஆட் பண்ணிடலாம். இந்த ஜீரா வந்து லைட் சூடில் இருக்கும். அந்த சூட்டோடு போடும்போது தான் நமக்கு ஜீராவை சீக்கிரமாக இழுத்து சாஃப்டாக இருக்கும். நேரம் ஆக ஆக ஹார்டாகிடும். இது நம்ம வந்து கம்பி பதத்தோடு எடுத்துருக்கிறதுனால எந்த அளவுக்கு சீக்கிரம் ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருந்தது லைட்டாக லெமன் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அந்த ஜீரா வந்து இறுகாமல் அதே ஸ்டேஜில் இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம எடுத்தாச்சு. இது சூட்டோடு எடுத்துருக்கிறதுனால அந்த மேலே ஜீனி பாகுன்றது வரலை. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஜீனி பாகு, கீழே இருக்க அந்த ஜீனி எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கிறது எல்லாமே ஒயிட் கலர் ஜீனியாக ஆகிடும். இப்போ உடச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாகவே உடையும், ஹார்டாக உடையாது, உள்ளே நல்லா ஜூஸியாகவே இருக்கும். இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் cook and gossip channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.